அடுத்து வரும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது மேசராசியை விட்டு ரிஷபராசிக்கு வரும் மே ஒன்றாம் தேதி மாலை சுமார் ஐந்து மணி அளவிலே இடப்பெயர்ச்சியை அடையக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புள்ளது. எக்காரியத்தினையும் வைத்த குறி தப்பாதவரே, தொட்டது துலங்க வரும் ராசிக்காரரே, உபசரிப்பதிலும் தொண்டுகள் செய்வதிலும் இவருக்கு நிகர் ஏறே, பல்கலை வித்தகரே, சுயநலத்தினை விட பொது நலத்தை அதிக விரும்புவீர்கள். ஒரு பகுதிக்கோ ஒரு தொகுதிக்கோ தலைமை தாங்கக்கூடிய யோகம் உள்ளவர்கள் நீங்கள். பல்கலை வித்தகர்கள், பண்பட்ட அறிவு பெற்றவர்கள். தங்களின் பகை உறவாவதும் உறவு பகையாவதும் சகஜம்தான். செலவு சேமிப்பை பற்றி கவலைப்பட மாட்டீர்கள். ஐந்தாம் பார்வையாக புத்திர ஸ்தானத்தை பார்ப்பதால் புத்திர நலம் செழிப்பதோடு புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர நலன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக குரு பகவான் தன்னுடைய பார்வையால் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் தனம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி, குடும்ப மேன்மை ஏற்படும். பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழிலிலே கண்டிப்பாக ஒரு தொழிலிலிருந்து இன்னொரு உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு தொழிலுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வரும். இல்லை என்றால் ப்ரொமோஷன் மாதிரி கிடைக்கும், உத்தியோக உயர்வு கிட்டும், வருமானத்தில் அதிகமான பணம் வரக்கூடிய அளவு தொழில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு பத்தாம் இடத்தை பார்ப்பதனாலே. பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்த்தாலும் அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். ஆறாம் இடத்திலே குரு மறைவதால் சரியில்லை என்றாலும் அவரது பார்வை சிறப்பினைத்தான் தருமே ஒழிய மற்ற கிரகங்களின் நல்ல இடத்தில் அமர்ந்திருப்பதால் உங்களுடைய மனதில் இருந்த எண்ணங்களுக்கு உரு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பேச்சிலே கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை கொடுத்து விரயத்தையும் கொடுப்பார் உங்களுக்கு. தேவையற்ற துடுக்குத்தனமான பேச்சினை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். அந்த பிரச்சனை உங்களுக்கு நிதானமான ஒரு போக்கினை கடைபிடித்தால் நலம் பயக்கும். அதே மாதிரி உத்தியோக ரீதியாக துணை இடம் இருந்து பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அலுவலக மாற்றம் ஏற்படும். ஏழரை நாட்டு சனி முடிந்தது உங்களுக்கு ஒரு சிறப்பு. உங்களுக்கு முதுகு, முகம், கழிவு உறுப்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வரும் என்பதனால் அந்த உறுப்புகள் மீது ஒரு கண் வைத்து கொள்ள வேண்டும், கவனம் தேவை. கடுக்காய் சார்ந்த மருந்துகள் எடுப்பது உங்களுக்கு நலம் பயக்கும். தங்கள் எதிர்பாலான கணவனோ மனைவியோ தங்களை சுற்றி சுற்றி வரக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு உண்டு.
அதே மாதிரி புதிய முதலீடுகள், அடிமை தொழிலிருந்து சுயதொழில் செய்யக்கூடிய ஒரு ஏற்பாடு, விருதுகள் தேடி வரக்கூடிய நல்ல நேரம், கூட்டு தொழிலிலிருந்து தனியாக இயங்கக்கூடிய தனி தொழில் அமைப்பு, இவையெல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வாழ்க்கை துணை தங்களது முயற்சியினை பார்த்து உங்களை பாராட்டுவார். உங்களுடைய ஆவல்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் விட்டு கொடுத்து செல்லும் பாங்கு உங்களிடத்தில் இருக்க வேண்டும். தங்களிடத்தில் பொறுமை மிக மிக அவசியமாக இருக்க வேண்டும். வாய்ப்புட்டு போட்டுக்கொண்டால் உங்களுக்கு வீண்பலி வீதியோடு போய்விடும். கடன் வாங்கும் சூழ்நிலை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சனி பகவானை பொறுத்தளவில் பார்த்தால் கடந்த ஒம்பது வருட காலமாக ஏழரையினுடைய தாக்கம் இருந்தது. அது தங்களை சின்ன பின்னமாக்கி உங்களை தரை மட்டமாக்கி விட்டது. அப்படிப்பட்ட அமைப்பிலிருந்து விடுதல்கள் இப்பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். மூணாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். பொதுவாக மூணு ஆறு பதினொன்று தான் சனிக்கு ஏற்ற இடம். மூணாம் இடம் என்பது தைரிய வீரிய ஸ்தானம், விடாமுயற்சி ஸ்தானம், தன்னம்பிக்கை ஸ்தானம், சகோதர ஸ்தானம். இந்த இடத்துக்கு சனி வந்தது மிக மிக பொருத்தமான இடம். முரட்டு தைரியம் முன்னே வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். வேண்டும் விதத்திலே பட்டங்களும் பதவிகளும் உங்களை தேடி வரும். எதிர்பாராத திருப்பு முனைகள், நாட்பட்ட வியாதிகளெல்லாம் தீர்ந்துவிடும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வீடு, மனை, தோட்டம், துறவு என பிரபலமாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சகோதர மேன்மை ஏற்படும். குடும்ப பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அரசியல்வாதிகள் கவனத்தோடு இருக்க வேண்டும். உங்களுக்கு நாலாம் இடத்து ராகு, வீடு, வாகனம், வண்டி, தாயார் போன்ற பிரச்சனைகள் வந்து மாறலாம். வயிறு, முதுகு, கால் சார்ந்த பிரச்சனைகளும் வரலாம். நீங்கள் காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் தின்றால் கோலூண்டி நடப்பவனும் குமரனாய் நடப்பானாம் என்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த மூன்றையும் உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தில் எடுத்துக்கொண்டால், காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு பொடி, இரவில் கடுக்காய் லேகியமோ கடுக்காய் பொடியோ எடுத்து எடுத்து வர உங்களுடைய உடல் நலம் சீராகும் என்பதில் மாற்றமில்லை. உங்களுக்கு பத்திலே கேது, வேலை நிரந்தரமாகும், சுயதொழில் ஏற்படும். பிறந்த ஜாதக அடிப்படையிலே உங்களுக்கு கேதுவினுடைய அமைப்பை பொறுத்து பதவி உயர்வு கிட்டும். தொழிலிலே வாக்குவாதம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்கள் திருவெண்காடு சென்று புதன் பகவானை வணங்கி வர மிகச் சிறப்பு.